அனைவருக்கும் வணக்கம். இது தமிழகம் TNPSC. ஸோ நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலைத்துறை. ஸோ இந்து சமய அறநிலைத்துறையில் ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்கு. ஸோ எந்த மாவட்டத்தில் யாரெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஃபுல்லாக பார்க்கணும்னா நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். தமிழ்நாடு இந்து சமய மற்றும் அறநிலையத்துறை இணை ஆணையர் அலுவலகம், தூத்துக்குடி. ஸோ இணை ஆணையர் அலுவலகத்தில் தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. என்னென்ன விதமான போஸ்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா டிரைவர், அப்புறம் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், நைட் வாட்ச்மேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி கீழேயும் வந்து இன்னொரு இணைய நூலகத்துக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தூத்துக்குடி இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் அலுவலகத்தில் காலியாக உள்ள கீழ்கண்ட பணியிடங்கள் நிரப்பிட தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழ்காணும் இடஒதுக்கீடு, கல்வி தகுதி மற்றும் வயது வரம்பிற்கு உட்பட்ட இந்து சமயத்தை சார்ந்தவர்கள் மட்டும் விண்ணப்பிக்க வேண்டும். தகுதியுள்ள விண்ணப்பதாரருக்கு நேர்முக தேர்வு நடைபெறும். பணி நியமனம் முற்றிலும் தற்காலிகமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டெம்பரரி பேசிஸ்லாம் வந்து எடுக்கிறதா வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் வந்து அரசு நிர்ணயிக்கிற ஊதிய விகிதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அரசு ரிசர்வேஷன் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. டிரைவர் பொறுத்தளவுக்கு ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. பத்தொம்பது ஐநூறுலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் லெவல் எயிட்னு சொல்லியிருக்காங்க. எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும், L M V licence with batch licence இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல உடல் தகுதி இருக்க வேண்டும் அப்படின்றதும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பொறுத்தளவுக்கு மூணு வேகன்சி கொடுத்துருக்காங்க. பதினஞ்சு எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் வந்து சேலரி, லெவல் ஒன்று. ஸோ எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும் இந்த ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு. அடுத்து நைட் வாட்ச்மேன், இரவு காவலர் ஒரே ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதுக்கும் அதே சேலரி தான். எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும், ப்ளஸ் வந்து நன்றாக படிக்க தெரிந்திருக்கணும், எழுத தெரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மிதிவண்டி ஓட்ட தெரிந்தவராகவும் இருக்க வேண்டும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓட்டுநர் பணி ஓட்டுநர் பணியிடத்திற்கு பொது போட்டி, அலுவலக உதவியாளர் மூன்று பணியிடங்கள், ஒரு அலுவலக உதவியாளர் பணியிடத்திற்கு பொது போட்டி. அப்புறம் வந்து ஆதிதிராவிட அருந்ததியர் ஆதரவற்ற விதவைக்கு ஒரு வேகன்சி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அப்புறம் எம்பிசி கேட்டகரிக்கு ஒரு வேகன்சி ஒதுக்கியிருக்காங்க. இதற்கான வயது வரம்பு பொறுத்தளவுக்கு அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு வயசு எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏக்கு, ஜெனரல் கேட்டகரிக்கு முப்பத்தி ரெண்டு வயசு, எம்பிசிக்கு முப்பத்தி நாலு, பிசிக்கு முப்பத்தி நாலு. குறைந்தபட்ச வயது வரம்பு பார்த்திங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் ஜெனரல் கேட்டகரிக்கு, எம்பிசிக்கு பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும், பிசிக்கு பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. மேற்கூறிய தகுதியுள்ள இந்து சமய இந்து சமயத்தை சார்ந்தவர்கள் மட்டும் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து ம முப்பது மணிக்குள், ஸோ இந்த மாதம் பதினேழாம் தேதிக்குள்ளார அப்ளிகேஷன் சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து ஸ்டாம்ப் வாங்கி அஞ்சல் உரையுடன் ஒட்டி அஞ்சல் குறியீட்டு எண், கைபேசி எண் ஆகியவற்றை தெளிவாகவும், அலுவலக உதவியாளர் ப பதவிக்கு விண்ணப்பம் செய்பவர் விண்ணப்ப உரையில் அலுவலக உதவியாளர் பணியிடம் என்றும், இரவு காவலர் பணியிடத்துக்கு விண்ணப்பிப்பவர் இரவு காவலர் பணியிடம் என்றும், ஓட்டுநர் பணியிடத்துக்கு விண்ணப்பிப்பவர் ஓட்டுநர் பணியிடம் என்றும் குறிப்பிட்டு அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன இது வந்து சர்டிஃபிகேட்ஸ் வைக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. விண்ணப்பதாரர் பெயர் மற்றும் முகவரி, எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதற்கான கல்விச் சான்றிதழ், ஓட்டுநர் உரிமம், பள்ளி மற்றும் சான்று நகல், ஜாதி சான்று நகல், தூத்துக்குடி வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்த பதிவு எண், குடும்ப அடையாள அட்டை நகல், இன சுழற்சிக்கு முறையாக உரிய சான்றிதழ் நகல், இதர தகுதிக்கு ஏதும் இருப்பின் அதன் விபரம், சுய விலாசமிட்ட இருபத்தைந்து ரூபாய்க்கான தபால் வில்லை. ஸோ இது எல்லாமே வந்து கீழே கொடுத்துருக்கிற அப்ளிகேஷன் ஃபார்மில் நீங்கள் ஃபில்லப் பண்ணி இந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து இன்க்ளூட் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணணும். கொடுத்துருக்கிற அட்ரஸ் பார்த்திங்கன்னா இணை ஆணையர் அலுவலகம், இந்து சமய அறநிலையத்துறை, மேல ரத வீதி, தூத்துக்குடி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பின்கோடு பார்த்திங்கன்னா அறநூற்றி இருபத்தி எட்டு ஜீரோ ஜீரோ ரெண்டு. இந்த இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும். என்னைக்கு லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐந்து நாற்பத்தஞ்சுக்குள்ளே. ஸோ அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்னொரு இதுவும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு இதுவுமே வந்து சேம் சேம் ஒரு இது அட்ரஸ் தான். ஸோ ஒரு சேம் நோட்டிஃபிகேஷன் தான். அது ரெண்டு பேஜாக வந்து கொடுத்துருக்காங்க. கீழே வந்து இதற்கான ஜாபுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் இதுதான். ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் பொறுத்தளவுக்கு இதிலே வந்து கொடுத்துருக்காங்க. அஃபிஷியல் சைட்டுடைய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் மற்றும் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலை வந்து ஒன்ஸ் அகைன் பார்த்துக்கோங்க. ஸோ பெயர் மற்றும் முகவரி, உங்களுடைய பெயர், அட்ரஸ்ஸு, அப்புறம் கல்வி தகுதி, பிறந்த தேதி, இனம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வயது, சாதி சான்றிதழ், சாதினா என்ன கம்யூனிட்டின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்து மதத்தை சார்ந்தவங்க மட்டும் தான் அதுக்கு விண்ணப்பிக்க முடியும். S C, S C, M B C, D N C, B C, O C கேட்டகரியில் என்ன கேட்டகரியில் நீங்கள் இருக்கீங்களோ அதை வந்து நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. முன்னுரிமையின் விவரம், ஸோ என்னென்ன ப்ரிஃபரன்ஸ் வச்சுருக்கீங்களோ, டிரைவிங் லைசன்ஸு இல்லை பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் என்ன வச்சுருக்கீங்களோ அதை வந்து மென்ஷன் பண்ணிவிடுங்க. இதர தகுதிகள் விவரம், அதர் குவாலிஃபிகேஷன் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதையும் வந்து மென்ஷன் பண்ணிவிடுங்க. ஃபோன் நம்பர் ப்ளஸ் வந்து விண்ணப்பிக்கும் பணி பணியின் பெயர்ன்றதை இங்கே ஒரு இடத்துல வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணணும். ஒவ்வொரு பணியிடத்திற்கும் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வைக்கணும் அப்படின்றத வந்து இதிலேயே கொடுத்துருக்காங்க. ஸோ டிசி, மார்க் ஷீட், அப்புறம் வந்து ஜாதி சான்றிதழ், குடும்ப அட்டை நகல், அப்புறம் வந்து முன்னுரிமைக்கான சான்று நகல், ஆதார் அட்டை நகல், வேலைவாய்ப்பு பதிவு அட்டை நகல், சுயவிலாசம் மட்டும் இருபத்தைந்து ரூபாய்க்கான தபால் வில்லை. ஸோ இது ஃபுல்லாகவே இன்க்ளூட் பண்ணி இந்த ஒரு கொடுத்துருக்கிற அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து தபால் மூலிமா சென்ட் பண்ணலாம். முப்பத்தெட்டு மாவட்டத்தை சார்ந்தவர்களுமே இந்த ஒரு பணியிடத்துக்கு வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்துக்கு ஸ்பெஷலாக அங்கே உள்ளவங்களுக்கு இது ஒரு ப்ரிஃபரன்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ வேறு எதுவும் டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.